பள்ளிப் பாடங்கள் சொல்லித் தாருங்கள். அவளுக்கென்று ஓர் அழகிய முகம். இடையில் ஏற்பட்ட இந்த ஒரு தடங்கலுக்கு வருந்துகிறேன். ஆரம்ப பள்ளியில் சேர்ந்தது முதலாக பாடங்களில் வருகின்ற சந்தேகங்களை அறிந்திட உன்னை தினம் நான் உன் அருகில் இருந்து அருகில் அமர்ந்து பேசிய காலங்கள் கடந்து போக, உயர்நிலை பள்ளியில் சேர்ந்து ஓரிரு வருடங்கள் கடக்க நீ சற்று வயது கூடிய போதே அவள் தீட்டு ஆகிவிட்டாள். இனி தொட்டு பேசவும் கூடாது, அவளை தொடர்ந்து செல்லவும் கூடாது என்று எனக்கு என் பெற்றோர்கள் தடை போட, அதற்கு விடை என்னவென்று தெரியாமல் நான் மூளையை கசக்கி முச்சந்தியில் நின்று யோசித்தேன். அதன் பிறகு ஏதோ ஒன்று மனதிற்குள் ஓட, என் நண்பன் வந்து அவள் பருவம் அடைந்து விட்டாள், உருவம் மாறிவிட்டாள் என்று விளக்கம் தந்தான். அதன்பின் நான் மனம் அமைதியானேன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.